அடுத்த பகுதி, அதாவது ஒரு வளர்க்கிற சந்தர்ப்பத்தில் அதாவது ஒரு அதப் ஒழுக்கப்படுத்தி வளர்த்தல். ஒழுக்கப்படுத்தி வளர்த்தண்டா உண்மையான தகுதியை கொடுத்து, பேச்சொழுக்கங்களை சொல்லி கொடுத்து, ஒரு அதபான முறைகளை சொல்லி கொடுத்து valarthal என்பது. அந்த ஒழுக்கப்படுத்தி வளர்த்தல் என்பதில் தான் நான் சொன்ன அந்த வசியத்துல் முஅல்லா இப்னுல் ஹத்தாப் வரும். இது ஒரு குழந்தை எப்படிப்பட்ட அதபுகளை சின்ன வயசுலேருந்து பழகணும் என்பதற்குத்தான் அந்த முஅல்லா இப்னு ஹத்தாப் தன் மகனுக்கு அந்த உபதேசத்தை என்ன செய்கிறார். அந்த உபதேசம் ஒரு அற்புதமான உபதேசம். அதில் நிறைய விஷயங்களை அவர் சொல்லுவார். ஒழுக்கப்படுத்தி வளர்த்தல்ல ரெண்டு முறைக்கு பேசாதேன்னு சொல்லி கொடுப்பார். எப்படி? வேணாம் வேணான்னு சொல்கிறது, வாங்க வாங்கன்னு சொல்கிறது, ஆமாம்னு சொல்கிறது, இல்லை இல்லை என்று சொல்கிறது, இப்படி சொல்ல பழகாத அப்படின்னு சொல்லி கொடுப்பார். ஆமென்று சொல்லு, இல்லை என்று சொல்லு, வாங்க என்று சொல்லு, ஒரு வார்த்தை சொல்லுண்டு. அடிக்கடி உன்னோட இந்த ட்ரெஸ்ஸை இப்படி இப்படி என்ன செய்யாத, பார்க்காதேன்னு சொல்லி கொடுப்பார். மற்றவங்களோட பேச்சில் ஆச்சரியங்களை வெளிப்படுத்தாதேன்னு சொல்லி கொடுப்பார். அப்படின்னா என்ன? சிலர் இருக்கிறாங்க, எதை பேசினாலும் ஆச்சரியமாக பார்ப்பாங்க. நான் இந்தியாவிலேருந்து ஃப்ளைட்டில் வந்து, ஃப்ளைட்லேயே வந்தீங்க அப்படி இல்லை, ஃப்ளைட்டில் தானே வராங்க. ஆனால் அவர் ஆச்சரியமாகவே இல்லை, அவருக்கு பழகிட்டு எதை பேசினாலும் ஆச்சரியத்தை கொடுத்தே பழகிட்டு அந்த அப்படி நடந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? உங்கள்கிட்ட எந்த முக்கியமான கருத்தையும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் அந்த கருத்துக்கு மரியாதை கொடுக்குறா இல்லைன்னு அவனுக்கு தெரியாதே. நீங்கள் எல்லாத்தையும் ஆச்சரியமாக பார்க்குறவர் தானே. ஃப்ளைட்டில் வந்தாலும் ஆச்சரியமாக பார்க்குற, கப்பலில் வந்தாலும் அதே மாதிரியே சொல்லுவீங்க. கப்பலில் வந்ததுக்கு அப்படி சொல்லணும். கப்பலில் வந்தீங்க அப்படியான்னு கேட்குற ஆச்சரியம். ஆனால் அவர் ஃப்ளைட்டுக்கு என்ன சொல்லுவார்? ஆச்சரியமாக தான் பார்ப்பார். எனவே எல்லோரிடத்திலும் ஆச்சரியத்தை என்ன செய்யாத, வெளிப்படுத்தாதே, அடிக்கடி திரும்பி பார்க்காதே, இப்படி சில ஒழுக்கங்களை எல்லாம் என்ன செய்வார், சொல்லி கொடுப்பார். எனவே பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தையும் அந்த அந்த அதாவது அந்த அது ஆற்ற முதலாக இருக்கணும். அந்த எதிர்பார்ப்பை தந்தை இடத்துல அந்த எதிர்பார்ப்பிக்க முஆவியா ரலியல்லாஹு பாருங்க, ஒரு ஹுத்பால சொல்றாரு, யஸீதை அவர் அடுத்த அந்த ஆட்சியாளராக வருவதற்கு நியமித்து விட்டு சொல்றாரு, அல்லாஹும்ம இன் குன்து இன்னமா அஹித்துல் யஸீத், யா அல்லாஹ் யஸீதுக்கு நான் ஆட்சியை கொடுப்பதற்கு முடிவெடுத்தது லிமா ரஅய்து மின் ஃபத்லிஹி, அவனுடைய சிறப்பின் காரணமாக, அதன் காரணமாகவும் அவனுடைய தகுதியின் காரணமாகவும் நான் வந்து யஸீதுக்கு இந்த பதவியை நான் கொடுத்திருந்தால் ஃபபல்லிஹுமா அம்மல்து வ ஐன்ஹு, நான் ஆசை வைத்ததை அவருக்கு அடையச் செய்துவிடு, அதை ஆட்சியை அவருக்கு துணையாக இருந்துவிடு. நான் அவரை வச்சது எதுக்காக? அவருடைய சிறப்புக்கும் தகுதிக்காகவும் இருந்தால். வ இன் குன்து இன்னமா ஹமலனி ஹுப்புல் வாலிதிலி வலதிஹி, தந்தை தன் மகனுடைய நேசம் இருக்கே, தந்தை தன் மகன் மீது வைத்த நேசம்தான் நான் அவரை ஆட்சியாளர் ஆக்குவதற்கு காரணம் என்றிருந்தால், வ இன்னஹு லைச லிமா சனஅது பிஹி அஹ்லன் ஃபக்பிதுஹு கப்ல ஐ யப்லுக தாலிக், நான் செய்ததுக்கு அவர் தகுதியற்றவராக இருந்து தந்தை பாசம்தான் என்னை அதுக்கு சுமந்திருந்தால் அவர் மரணிப்பதற்கு அவர் அதை அடைவதற்கு முன்னால் அவரை மௌத்தாக்கி விடுகிறார்.
ஆட்சி அடைவதற்கு முன்னால் அவரை மௌத்தாக்கிரு. அதப் இங்கே இருக்கணும், தந்தையுடைய அதப் இருக்கணும், தந்தையுடைய உள்ளத்தில் அது இருக்கணும். என்ற புள்ளையை நான் எதுக்கு உருவாக்குறேன் அந்த அதப். பாருங்க, யார் அப்படி துவா கேட்பாங்களா? ஆட்சியை கொடுக்காதுன்னு சொல்லலாம். ஃபக்பித்ஹு, அவர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாலே என்ன செஞ்சிரு, அவரை மரணித்து விடு. நான் மகன் என்ற பாசம் என்றதுனால நான் இதை சுமந்திருந்தா அதுக்கு இது இல்லை. உண்மையிலே என்ன, அதாவது தந்தை என்ன தகுதி என்ற அடிப்படையில் இருந்தால் அவருக்கு என்ன செய், துணையாக இருந்து கொடு அப்படின்னு முஆவியார் தான் துவா கேட்டேன். எனவே தந்தையுடைய உள்ளத்தில் இருக்கணும், அதபானவராக மகன் வளரும். இப்போ உமர்லாவோட செய்தியும் அதுக்கு உதாரணமாக எடுக்கலாம். அவருக்கு ஆட்சி இல்லைன்ட்டார், அவர் அந்த ஆட்சியில் இருக்க பார்க்கட்டும், ஆனால் அவர் ஆட்சியில் எந்த பங்கும் இல்லைன்ட்டார். அது அப்துல்லா இப்னு உமர் அப்படியே என்ன செய்கிறாரு, ஏற்றுக்கொள்கிறார். இஸ்லாத்தில் ஆரம்பத்தில் இஸ்லாத்துக்கு வந்த தோழர்கள் ஒரு அதே போல் முஆவியர் இந்த துவாவை என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க, ஹொத்துபால சொல்கிறாங்க. யார் இருந்திருப்பா பணியை? நிச்சயமாக யசீத் இருந்திருப்பார். அப்போ எனவே இந்த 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 சிந்தனை போக்கு, இந்த மாதிரியான ஒரு முன்மாதிரி நம்மகிட்ட இருக்கணும். புள்ள வந்து அதை பார்த்து வளரும், புள்ள வந்து அதை பார்த்து வளரும். மூன்றாவது அன்புள்ள சகோதரர்களே, அதாவது குதுவா, அதாவது ஒழுக்கப்படுத்தல் என்ற பகுதியை நான் சொன்னேன். அந்த ஒழுக்கப்படுத்தல்களில் என்னென்ன மாதிரியான ஒழுக்கப்படுத்தல் வரணும் என்றதை இந்த முழு ஸ்பீச்சில் என்ன செய்யலாது, எனக்கு சொல்ல இயலாது. அதுக்கான ஒரு பாடத்திட்டத்தை நாங்கள் என்ன செய்கிறோம், மொழிபெயர்த்து கண்டிக்கிறோம். அதில் எந்த கிதாபுலையும் சொல்லப்படாத அதபுகள் அதில் சொல்லப்படும். அதாவது குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் உள்ள ஒழுக்கங்கள் வேறு. அன்றாடம் ஒரு புள்ள வந்து இருக்கிறதுலேருந்து, குடிக்கிறதுலேருந்து, தின்றதுல இருந்து, பேசுறதுல இருந்து, அந்த பழக்க வழக்கங்கள்லேருந்து எப்படி இருக்கணும் இருக்குது, அது முழுசாக அந்த நூலில் என்ன செய்யும், அதில் இருக்கும். அந்த நூலை நம்ம இந்த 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 செக்ஷனுக்குள்ள ஒரு பெரும் பகுதியாக என்ன செய்யலாம், எடுத்துடலாம். அதை பாடமாக கூட என்ன செய்யலாம், எடுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் மொழிபெயர்க்கிறோம். பாடமாக எடுக்கிற அமைப்பில் தான் அதை மொழிபெயர்க்கிறோம். மிக சின்ன நூலாக வரும் அது. ஒரு மொத்தமாக எனக்கு தெரிஞ்ச அளவில் ஒரு 100 சச்சம் கூற்றுக்கள் அதில் என்ன செய்யும், அதில் இருக்கும். அடுத்ததாக என்னென்னா மூன்றாவது குத்வா, முன்மாதிரி. முன்மாதிரியுடைய தன்மை. முன்மாதிரியுடைய தன்மை என்றா நம்ம இஹ்லாஸாக இருந்தாலும் சரி, பிள்ளையை இஹ்லாஸால் வளர்க்குற தன்மையாக இருந்தால் ரெண்டு, ஒழுக்கப்படுத்தலாக இருந்தாலும் சரி, நாலாவது முன்மாதிரி. நம்மட்ட முன்மாதிரி மிக முக்கியம். நாங்கள் முன்மாதிரியாக இருத்தல் மிக முக்கியம். மற்ற பகுதியெல்லாம் கூட செஞ்சிடலாம். இந்த முன்மாதிரியான தந்தையாக முன்மாதிரியான தாயாக இருக்க ஒவ்வொருத்தரும் படுற பாடு இருக்குதே, அதுதான் இந்த இடத்துல என்னது மிக முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். சிலர்கிட்ட சில மார்க்க ரீதியான பலகீனங்கள் இருக்கலாம், சிலர்கிட்ட கெட்ட பண்பாடுகள் இருக்கலாம். குழந்தை எதெல்லாம் படிக்கும் என்றால் உங்களோட குணத்தை படிக்கும், உங்களோட குணத்தை படிக்கும். அதனால தான் நிறைய பெற்றோர்கள் யா அல்லாஹ் என் பிள்ளை என்னைய மாதிரி ஆக்கிறேன்னு துவா கேட்கறது இல்லை. யா அல்லாஹ் என் குழந்தைய என்னைய மாதிரி ஆக்கிறேன்னு துவா கேட்கறது இல்லை. என்ன காரணம் அப்படி என்று சொன்னால், யா அல்லாஹ் நம்மளை மாதிரி ஆக்கிட்டா அந்த பிள்ளையோட நிலைமை என்ன, என்னைய மாதிரி ஆக்கியாலா வேற மாதிரி என்ன, அப்படி என்னைய மாதிரி ஆக்கிரு என்று துவா கேட்கக்கூடிய தன்மை வராதுக்கு காரணம், எல்லோருக்குமே அப்படி வராதுக்கு காரணம் நம்மகிட்ட உள்ள பிள்ளைகள். நம்ம அதுக்கு முன்மாதிரி இல்லை. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு பிள்ளைகிட்ட எக்ஸெப்ட் பண்ணிடுறது. இந்த பாரு, வாப்பட தவறுகளை பார்த்து என்ன செய்யக்கூடாது, நீ வந்து கெட்டு போயிடக்கூடாது. என்ன செய்ய, வாப்பா ஒரு பலகீனத்தில் இருக்கிற அதை மாற்ற முயற்சி எடுக்கிறேன், நீ அதெல்லாம் பார்க்காத. அதெல்லாம் அவன் பார்க்காம எப்படி இருப்பான், பார்க்கத்தான் செய்வான். நீ மாறாமல் பிள்ளைக்கு அட்வைஸ், நீ மாறு அப்படின்னு சொல்லி. எனவே மிக பிரதானம் முன்மாதிரி. அப்படின்னா என்ன, தஹஜ்ஜத்தில் உங்களை அவன் காணணும்.
அவன் ஒரு 2 வயசாயிருக்கக்குள்ளேயே 3 வயசாகி விளங்கின பிறகு காண்றதில்ல, விளங்காத வயசுல அவன் காணணும். ஏனென்றால் அந்த 2 வருஷ பருவம் இருக்குதானே, அது காதுகளுக்குள்ள சொற்கள் போய்கொண்டிருக்கும், தகவல்கள் என்ன செய்யும் போய்கொண்டிருக்கும், எல்லாம் போய் சேர்ந்து கொண்டிருக்கும். இதெல்லாம் காட்சிகள் போய் சேர்ந்து கொண்டிருக்கும், காட்சிகள் போய் சேரும், தகவல்கள் என்ன செய்யும் போய் சேரும், எல்லாமே என்ன செய்யும் சேர்ந்து கொண்டிருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அவன் என்ன செய்வான், அடுத்த தடவை ரியாக்ட் பண்ண ஆரம்பிப்பான். தொழுவுறத்தை பார்த்து அவன் முசல்லா போடுவான், நீங்கள் சிகரெட் குடிக்க பார்த்து பேனை எடுத்து வாயில வைப்பான். விளங்கிட்டா எல்லாத்தையும் பார்த்து அவன் செய்வான். பாப்பா ஃபோன் பேசுறதை பார்த்து எத்தனை பிள்ளைகள் இப்படி சுற்றி சுற்றி ஃபோன் பேசிக்கின்றீங்க, ஒன்றுமே இல்லாமல் பேசிக்கின்றீங்க. ஏன்? முன்மாதிரி. எனவே நம்ம குதுவாவாக இருக்கணும். நமது புள்ளைக்காண்டி தொழவும் கூடாது. உதாரணமாக புள்ள இருக்குது, அதனால் டக்குன்னு எழும்பி அல்லாஹ் அக்பர் தொழுகை கட்டிடுறது அப்படி இருக்கக்கூடாது. அது முன்மாதிரி அல்ல, நடிப்பு. அது வந்து என்ன முன்மாதிரி அல்ல, நடிப்பு இடத்துல சந்தேகமே கிடையாது. அப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் தஹஜ்ஜத் தொழணும், நம்ம வித்திரு தொழணும், நம்ம 5 நேரம் தொழணும், நம்மளோட பேச்சுக்களில் olukkam இருக்கணும், நம்மகிட்ட கெட்ட பண்புகள் இல்லாமல் இருக்கணும். அதான் இமாம் அப்துல்லா இப்னு மசூத் எல்லாம் சொல்கிறாங்க, அல் ஹைரு ஆதா, அல் ஹைரு ஆதா, நலவு என்பது பழக்கத்தில் வருவது. அல் ஹைரு ஆதா, நலவு என்பது பழக்கத்தில் வருவது. நீங்கள் 5 நேரம் தொழுது கொண்டே இருந்த அந்த புள்ளையை கூட்டிட்டு போய் அப்படி வந்து அப்படி வந்து அப்படியே இருந்ததுனால அவனுக்கு தொழுகை அன்றாட உணவு மாதிரி, அன்றாட செயல்பாடுகளில் ஒன்று மாதிரி அவனுக்கு அப்படியே என்ன செஞ்சிடும், பதிஞ்சிடும். புறவு சட்டங்களை படிச்சது, ரூஹானியத்தை படிக்கிறது ரெண்டாவது, அவனுக்கு அந்த பள்ளிக்கு போறன்றது அவன் அன்றாட லைஃப்ல பழகின ஒரு அம்சமாக என்ன செஞ்சிடும், அது மாறிடும். 14 வயசுல பழக்கிறதை விட 15 வயசுல பழக்கிறதை விட அதுக்கு முன்னால் பழக்க, அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க என்ன, 7 வயசுல பழக்குங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னால் அவன் காட்சிகளை காணணும், உங்களோட அன்றாட வளமைகளை காணணும், உங்களோட பேச்சொழுக்கங்களை காணணும். சில பிள்ளைகளை நீங்கள் பார்க்கலாம் இப்படி கட்டிக்கின்றிருக்கும், பாப்பா அப்படி கட்டிக்கின்றிருப்பார். கற்ற விஷயத்தை கூட அவன் பார்க்குறான், வாப்பட பேச்சை கூட அவன் பார்க்குறான். சில நேரங்களில் வாப்பட குறிப்பிட்ட ஒரு நண்பர் வந்தால் என்ன செய்வாரோ அதை அவன் என்ன செய்கிறான். சில நேரங்களில் அதாவது அந்த அந்த நடவடிக்கையே அவன் செய்கிறதுக்கு அதான் காரணம். ஆசிரியர் மாதிரி புள்ள வருவான். ஆசிரியர் மாதிரி நீங்கள் நினச்சிடக்கூடாது, இப்போ நம்ம மட்டும் தான் வீட்டில் வைக்கிறோம். மறுபடியும் அந்த அவர் காலையில் 8 மணிலேருந்து ஒரு 2 மணி வரை படிப்பிப்பார் ஆசிரியர், அதுவும் எஃபெக்ட் ஆகும். பிள்ளைகள் அது எஃபெக்ட் ஆகும். வீட்டில் உள்ள முன்மாதிரி எஃபெக்ட் ஆகும். தான் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் அதான் ஒரு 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 மன்னர் தன் மகனை கொண்டு ஒரு அறிஞர்கிட்ட விட்டுட்டு என்ன சொன்னார், அந்த பிள்ளையை வளர்ப்பது உன்னை திருத்துவதாக அமையட்டும், அந்த பிள்ளையை வளர்ப்பது வந்து உன்னை திருத்துவதாக அமையட்டும் என்று சொன்னார் என்றதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அதாவது முன்மாதிரி மிக்க அந்த தன்மை நம்மிடத்தில் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். அடுத்ததாக முன்மாதிரி என்ற பகுதி, இந்த முன்மாதிரி என்ற விஷயத்தை வந்து நம்ம நிறைய விளங்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், ஒருத்தர் தந்தையுடைய டோட்டல் அந்த வாழ்க்கை முறை தான் அந்த குழந்தை பின்பற்றுதுன்னா நம்ம மாறணும் என்றது தெரியும். அப்போ நமக்குரிய தர்பியா தான் அங்கே என்ன செய்யணும், நம்ம கொடுக்கப்பட வேண்டிய ஒரு இடத்துல என்ன செய்து இருக்குது. இதில் வந்து அடுத்ததாக என்னென்னா ஒரு அந்த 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 இந்த முன்மாதிரியிலே ஒரு முக்கியமான ஒரு பகுதி என்னென்னா நம்ம பார்க்குறோம், கான யஅமுர் அஹ்லஹு பிஸ்ஸலாத்தி, அதாவது வகான வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா, உங்களோட குடும்பத்தை தொழுகையில் ஏவுங்கள்னு வருது. உங்களோட குடும்பத்துக்கு தொழுகை ஏவுங்கள், அதில் பொறுமையாக இருங்கள். இப்போ குடும்பத்துக்கு தொழுகையை ஏவுங்கள் என்றதை நிறைய பேர் எப்படி விளங்கி வச்சுக்கிறாங்க தெரியுமா? இன்னொரு இடத்துல வருது வகான யஅமுரு அஹ்லஹு பிஸ்ஸலாத்தி, அவர் தன் குடும்பத்துக்கு தொழுகை ஏவக்கூடியவராக இருந்தார். இதை எப்படி விளங்கி வச்சுக்கிறாங்க தெரியுமா? ஒரு வருஷத்துக்கு ஏவுறது, 2 வருஷத்துக்கு இந்த குரூப் திருந்துற மாதிரி எல்லாம் இல்லை, விட்டுடுறது. அப்படி இல்லை, தொழுகை கொண்டு ஏவுதல் மௌத்து வரைக்குள்ள கடமை. சுப தொழுதியா, லுகர் தொழுதியா, அசர் தொழுதியா, எப்படி வேணும்? முதலா நீ தொழுவிட்டு வரணும். சிலர் எப்படி இருக்கிற சுப தொழுதியா அப்படின்றது, இவர் பல்லே வளர்க்கல, நீங்கள் சுப தொழுத, நான் எனக்கு 1000 வேலைக்கு நீ முதல்ல போய் தொழு அப்படின்றது. அல்ல இவர் இஷா தொழு தொழுதியான்னு கேட்குற, அப்படி இல்லை, நீங்களும் செய்யணும், குடும்பத்துக்கு ஏவணும், மௌத்து வரைக்கும் ஏவணும். நம்ம நினைக்கக்கூடாது என்ன 50 வயசாகியும் நம்மளோட மனைவி இன்னும் என்ன செய்கிறா இல்லை, அந்த தொழுகைக்கு பின்னாடிக்க இவருக்கு சொல்லணுமாண்டு இல்லை, மௌத்து வரைக்கும் சொல்லணும். மௌத்து வரைக்கும் தொழுகைக்கு ஏவணும், ஜக்காத்தை ஏவணும், அந்தந்த பழக்கங்களை. எனவே நமது முன்மாதிரி தன்மையும் நன்மையை பழக்குதலும், முன்மாதிரி தன்மையும் நன்மையை பழக்குதலும் மிக பிரதானமான ஒரு அம்சமாக இருக்கும் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும்.